Solar is a new oil. You can't believe this. இன்னைக்கு இமேஜின் பண்ணிங்க, நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? ஆயில் டாலர் கொடுத்து ஆயிலை வாங்கிட்டு உட்காந்துட்டுருக்குறோம். Imagine there is no oil requirement. What will happen? It will add to the green revolution.
சரி, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு சின்ன சந்தேகம். இப்போது பொதுவாக அந்த எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ்க்கு வந்து ஏதாவது வாரண்டி அப்படின்னா வாங்கக்கூடிய நிறுவனத்தில் டார்லிங் அதில் ஒன்று அவங்கள்ட்ட கேட்பாங்க. இப்போ இது போல் சோலார் பேனல் வாங்குறாங்க, அப்போ அதில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிருப்தி இருக்குது, இல்லை சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை உங்ககிட்ட தான் டீல் பண்ணுமா, இல்லை வந்து எப்படி ஒர்க் ஆகுது?
வாரண்டி அப்படின்னு சொன்னால் இந்த ப்ராடக்ட்டோட வாரண்டி வந்து நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக அந்த கவர்மெண்ட் ஸ்கீமில் ஒரு அக்ரிமெண்ட்டே இருக்குது, ஒரு அஃபிடேவிட். அதாவது நாங்கள் யாருக்கெல்லாம் சோலார் போட்டு கொடுக்குறோமோ அவங்களுக்கும், இப்போ நீங்கள் தான் எங்கள் கஸ்டமர்னா நான் உங்ககிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடணும். 5 வருஷம் 100% மெயின்டெனன்ஸ் வாரண்டி நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும். First 5 years it is must.
5 வருஷம் மெயின்டெனன்ஸ்க்கான நீங்கள் கொடுத்துப்பீங்க.
நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். அதையும் அதில் இருக்கும், ரிட்டர்னில் இருக்கும். என்டையர் 5 இயர்ஸ். அதுக்கப்புறமும் வந்து நாங்கள் பண்ண முடியும். அது வந்து ஏஎம்சி பேஸ் பண்ணி உங்கள்கிட்ட ஒரு சார்ஜ் வாங்கிட்டு நாங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். So first 5 years it's a contract, it's a must, there is no choice. நாங்கள் பண்ணியே கொடுத்தாகணும். நாங்கள் ஓட முடியாது, ஒழிய முடியாது.
பொதுவாக டார்லிங்கில் வந்து ஒரு டிவியோ வாஷிங் மிஷினோ வாங்கும்போது ஒரு பில் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பில்லை தாண்டி இது மோர் ஆஃப் ஒரு அஃபிடவிட், ஒரு கமிட்மெண்ட். நான் அது வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டே வந்துடுது. 5 வருஷத்துக்கான மொத்த வாரண்டி அந்த மெயின்டெனன்ஸ்க்கான சார்ஜஸ் உங்ககிட்ட வருது. அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து உங்களோட கண்டினியூ பண்ணலாமா என்ன பண்ணுறாங்கிற சார்ஜஸ் அவங்க எடுத்துக்கலாம்.
இன்ஃபேக்ட் நாங்களே கற்றுக் கொடுத்துருவோம். என்னென்னா சோலார் பேனலில் வந்து மெயின்டெனன்ஸ்னு ஒன்றும் பெருசாகவே கிடையாது. First be clear about solar panel சிஸ்டத்தில் வீட்டில் போடலைன்னா 2 ப்ராடக்ட் தான் மெயின். ஒன்று சோலார் பேனல், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கருப்பு கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து இன்வெர்ட்டர். ஒரு பியூட்டி என்னென்னா அந்த இன்வெர்ட்டருக்கு இன்றைக்கி 10 வருஷம் வாரண்டி இருக்குது, 10 இயர்ஸ் வாரண்டி.
அதே மாதிரி இந்த ஓவர் ஹீட் ப்ராப்ளம் இருக்கா சார்? பிளாஸ்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, ஓவர் ஹீட் ஆகி.
இல்லை, அது வந்து க்ளீனிங் ப்ராப்பராக பண்ணலைன்னா ஓவர் ஹீட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடத்துல அது வந்து அந்த மெயின்டெனன்ஸ் ப்ராப்பர் இருந்தால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டலேஷனுக்கு மட்டும் இந்த சப்சிடிஸ் எல்லாம் அலவுடு. இப்போ நம்ம போட்டு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா நம்ம தான் அந்த எக்ஸ்பென்சஸ் அக்கர் பண்ணணும் இல்லையா?
இல்லைங்க, இல்லை அந்த அளவுக்குலாம் ஒன்றும். ஏன்னா இப்போ நாங்களே கிட்டத்தட்ட 6 மாதமாக அங்கே இருக்குங்க. எங்களுக்கு வந்து இது வரைக்கும் இன்வெர்ட்டரில் மட்டும் தான் 1-2 கம்ப்ளைண்ட் வரும். அங்கே நாங்கள் போய் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம், இல்லை சேஞ்ச் பண்ணியே கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி பண்ணுற மாதிரி தவிர அந்த மாதிரி ஒரு மேஜர் இஷ்யூஸ் அவ்வளோ ஷார்ட் பீரியட் நாங்கள் பார்த்ததே இல்லை ப்ராக்டிக்கலி. இன்ஃபேக்ட் எங்கள் ஓன் ஸ்டோர்ஸுக்கு வந்து நாங்கள் சோலார் போட்டு மோர் தேன் 2 இயர்ஸ் ஆகிடுச்சு.
உங்கள் ஓன் சோர்ஸ் தான் உங்கள் ஷோரூமுக்கு சார்.
எங்கள் ஷோரூமுக்கு சொல்கிறேன் நான், எங்கள் ஷோரூமுக்கு நாங்கள் போட்டிருக்கோம்.
ஸோ மான்சூன் டைமில் ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன இருக்குது சார்? இப்போ இதில் லிமிடேஷன்ஸ் என்ன இருக்குது இப்போ பவர் ஜென்ரேஷனில்?
ஒன்றுமே இல்லைங்க. உங்களுக்கு பக்கா வெயில் சீசனில் வந்து 6 யூனிட் 7 யூனிட் கூட ஜென்ரேட் ஆகும். மழை சீசனில் வந்து 2 யூனிட் 3 யூனிட் கூட ஜென்ரேட் ஆகும். அந்த மாதிரி நடக்கும். அவ்வளோதான். நம்ம பார்க்க வேண்டியது இயர்லி ஆவரேஜ். ஒரு பியூட்டி என்னன்னு சொன்னால், இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம வெயிலில் சில மரண அவஸ்தைப்படுவோம். ஒரு படத்தில் வேக்ஸ் கூட சொல்லுவார், மாப்பிள்ள தூத்துக்குடியில் 3 3 சீசன் தான், கடுமையான வெயில், கொடுமையான வெயில், கொடூரமான வெயில். எந்த வெயில் நமக்கு வந்து சாதகம் இல்லைன்னு நினச்சோமோ அந்த வெயில் இன்னைக்கு சோலார் பொறுத்த மட்டும் இந்தியாவிலே it is helping use. அதுவும் மோஸ்ட்லி சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா 1 கிலோவாட் சோலார் சிஸ்டம் வந்து 1000 யூனிட்ஸ் தான் ஜென்ரேட் பண்ணுது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1500 யூனிட், 4.5 யூனிட் per day, which is a blessing in disguise for us.